எம்மாச்சி எங்கேருந்து வருவாளுன்னு தெரிய மாட்டேங்குது. சிறையா கிடக்கு. பச்சை பிள்ளைகளுக்கு வச்சு பரிசு வந்து பிடிங்கிட்டு போறா. மெண்டல் பிடிச்சவ. கூப்பிடலனாலும் எங்கிட்டாவது கிடந்து கேட்டுட்டு வந்துடுறாளுவு. வந்து சல்லப்படுத்துறதுக்குனே கிடக்காளுவு.
ஏ புசுப்பாக்கா, இழிச்சக்கா, பார்த்தீங்களா? நான் பாடினதுக்கு பரிசு வந்திருக்காவ.
ஏம்டி, யாரும் உனக்கு பரிசு தரல, தானா தூக்கிட்டு ஓடியாந்தது.
வாங்கட்டி, உங்களுக்குள்ள என் திறமையை பற்றி ரொம்ப பொறாமையா கிடக்காத அப்படி சொல்லுதிய.
ஏம்டி, எடுத்துட்டு தான் வந்தியே, நல்ல ஒரு டிஃபன் பாக்ஸை பார்த்து எடுத்துட்டு வரக்கூடாது? பிள்ளைகளுக்கு சோறுனாலும் கொடுத்துட்ருக்கலாம்.
ஏ எப்போ இதில் இது வேற உனக்கு கவலையோ? சரி, அதான் வந்த வேலை முடிஞ்சிட்டுல, பாட்டு பாடி பரிசு வாங்கியாச்சு. சோறு பொங்கணும்னு சொன்னீங்களே, நேரமாக போய் அந்த வேலையை ஆரம்பிங்க. நான் கொண்டு இதை வீட்டில் வச்சுட்டு வாரேன்.
இப்படி நாங்கள் சோறு பொங்க தானே போனோம், எங்களை பிடிச்சி இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கா மெண்டல் பிடிச்சவ.
சரி புஷ்பாக்கா, இப்போ போய் சோறு பொங்க தொடங்குங்க. நான் இதை கொண்டு வீட்டில் வச்சுட்டு இப்போ ஓடியாரேன்.
ஏன் நெட்டவல்லி, எங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்குமான்னு கேளு. அவளே ஒரு அரக்கிருக்கி, அவ கூட சேர்ந்துட்டு இவளும் பாட போறாளுவலாம். பெரிய சாணியம்மா பேத்தின்னு நினப்பு. வாங்க, அப்படி போய் சோறு பொங்குற வேலையை பார்க்கலாம். நேரம் ஆயிட்டு கிடக்கு, பிள்ளைகளுக்கு சோறு கொடுக்கணும், வாங்க. ஆ சரிக்கோ. எட்டி புஷ்பா, வா போவோம். ஆ சரிக்கோ. மக்களே, அம்மா வீட்டுக்கு போறேன்னம்மா, நீ பாட்டு பாடிட்டு வா. சரிம்மா.
இந்த பட்டை பூவெல்லாம் பார்த்தா தான் கிளவி ஒன்றும் சொல்லாது, சாமி மட்டும் வந்திருக்கோன்னு சொல்லும். எத்தை எத்தை எத்தை, இங்கே வாங்க. எத்தை, வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிடுங்க தே. எத்தை எத்தை, வரும்போது சும்மா வராது எத்தை, ஆரத்தி தட்டோட வாங்க. மருமக பரிசு கொண்டு வந்திருக்கேன். எத்தை, செவிட்டு கிளவி சும்மா நாளும் கிடந்து அலறிட்டு கிடக்கும், நம்ம கூப்பிடும்போது வரமாட்டா.
ஏன் சனமாடே கிடந்து அலறிட்டு கிடக்க? வீட்டுக்குள்ள இருந்து வேலை பார்க்க முடியாதோ? இங்கே கிடந்து ஊரை கூப்பிட்டு கிடக்கா. ஒன்றும் பார்க்க ஒரு ஆள் வீடு வாசல் வரைக்கும் தேடி வரணுமோ? செனமாடு.
ஏத்தே, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கோவம் தான் தே. நான் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்கள் அதை பற்றி கேட்குறீங்களா தே?
சாதனை பண்ணியா? எவ வீட்டில் கொளுத்தி போட்டு வந்த? கையில் ஏதோ பாத்திரம் வச்சிருக்க, எவ வீட்டில் இருந்து திருடிட்டு வந்த?
ஏன் தே அப்படி சொல்லுதியே? திருடெல்லாம் இல்லத்தே, நான் பாட்டு பண்ணேன் பார்த்துக்குங்க. என் திறமையும் பாராட்டி பரிசு தந்தாவத்தே ஊர்க்காரவ.
பாட்டு பண்ணியா? உனக்கு பரிசு தான் கேடு. உன் மொகர கட்டைக்கு எவன் பரிசு வந்திருப்பான் உன் மொகர கட்டைக்கு? ஊரில் போய் விசாரிச்சாதான் தெரியும்.
ஐயா, எப்போ உண்மையாவே கிளவி போய் விசாரிச்சிருமோ? இல்லாம் தே, நல்லா தான் தே பாட்டு பாடினேன், அதுக்கு தான் தே தந்தாவ. நான் வேணா ஒரு வாட்டி பாட்டு பாடு காமிக்கவா?
எம்மா, அந்த பாத்திரத்தையும் கொண்டு இந்த கோயில் வாசலோடி வச்சுக்கிட்டு பாடு. போற வர ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு போட்டுட்டு தருவாவ. அதை எடுத்து சோறு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தீரி அங்கிட்டு.
ஏன் தே, அப்போ நீங்களும் வாரீங்களா?
நானும் வரணுமா?
இத்தே, காசு கூட கிடைக்கணும்ல தே, அப்போ அதை எண்ணி பார்க்க ஆள் வேணும்ல, அதை நீங்களும் வாரீங்களான்னு கேட்டேன்.
நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன், மூஞ்சி மோரை மாதிரி.
சரி தே, இந்த பரிசை கையில் வாங்கத்தே.
எத்தே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
ஏ மாடே தூர போக மாட்டேங்கிட்டு எட்டி ஒரு உத விட்டுருமத்துக்கு போக மாட்டேங்கிட்டு.
எத்தே யாம் தே, காலையில விழுந்திருக்கோம்ல தே, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். இதே மாதிரி நிறைய பரிசெல்லாம் வாங்கணும், திறமையை வளர்க்கணும்னு ஒரு பாராட்டு பாராட்டுங்க, ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
காலையில என் வாயில வாங்காத போயிரு.
எத்தே நல்லா இருன்னு சொல்லுங்க தே, அப்பதான் போவே, இல்லைன்னா காலை பிடிச்சிட்டு ஆவி விட்டுருவேன்.
காலராவியா?
இல்லத்தே, காலையில் ஆனாலும் காலை விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொன்ன வந்தேன் தே. என்ன பேசினாலும் உங்க காதுல தப்பு தப்பா விழுது, நான் என்னத்தே செய்ய? சேர்த்தே சீக்கிரம் சொல்லுங்க, நல்லாரு திறமையை வளர்த்துக்கு நிறைய பரிசு வாங்குன்னு சொல்லுங்க.
தூர போயிரு.
சேர்த்தே நான் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லுறதுனால போறேன்னு.
அதானே நீ எங்க வீட்டில் கிடப்ப? இந்நேரம் எவ வீட்டில் என்ன கதை விடலாம், எங்கே போய் இருக்கலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு வந்திருப்ப. வந்துக்கிட்டு இங்கே படம் காட்டிக்கிட்டு இருக்க. போ, ரொம்ப நீட்டாம போ.
எத்தை நானே சொல்லணும்னு நினச்சி நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க தே, நான் போயிட்டு வரேன் தே.
ஏன் மாடே குமிச்சுக்கிட்டே போற?
இல்லத்தே நீங்கள் வேற மாடு மாடுன்னு சொல்லுதீங்களா, நான் பாட்டுக்கு பொசுக்கு நேராக நடந்து போனேன்னு வைங்களேன், நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு அர்த்தமில்லாத போயிரும்லத்தே, எப்படி உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போயிரும்ல. அதான் தே மாடு மாதிரி நாலு காலில் நடந்து போகிறேன்.
உன்னால என்ன செய்ய தெரிய மாட்டேங்கி, ஒரு வகைக்கு ஆக மாட்டா. சீ.
ஏன் அத்தை பாட்டி இன்னுமா இந்த காப்பியை குடிச்சிட்டு எந்திரிச்சு தூர போல? இந்த கிழவி எப்போ பார்த்தாலும் இந்த காப்பியும் பிடிச்சிக்கிட்டு இந்த வாசலையும் பிடிச்சிக்கிட்டு இங்கே தானே உட்காந்துருக்கு. ஏன் அத்தை பாட்டி எல்லாம் சோறாக்க வந்தாவிலே அவளுங்க எங்க?
எல்லாம் அடுப்பங்கரையில தான் நிற்க அழுவ போ.
அதுக்கு எப்படி நெளிஞ்சு போன குடமா இருக்கு வாயி, அடுப்பங்கரையில் இருக்காவளோ?
ஆமாட்டி போய் பாரு போ.
சரி அத்தை பாட்டி, உங்களுக்கு எதுவும் வேணுமா? நான் சோறு பொங்கி தரட்டா உங்களுக்கு?
ஏம்மா ரொம்ப படம் கட்டாதம்மா காலையில் போம்மா. நீ சோறு பொங்குறது எனக்கு நல்லா தெரியும். உன் மாமியாளுக்கு முதல்ல சோறு பொங்கி போடு.
ஏன் அத்தை பாட்டி நான் நல்லா சோறாக்கையும் பார்த்துக்குங்க, உங்களுக்கு என் கையால் சாப்பிட அவ்வளோதான் கொடுப்பனா இருக்கு. ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க, இன்னைக்கு நான் தான் சோறு பொங்கி கறி வைக்க போகிறேன், நீங்கள் அதை தான் சாப்பிடவும் போகிறீங்க. நான் போய் சோறும் கறி கூட்டெல்லாம் பொங்குவேன், ஒரு வாட்டி தான் அத்தை பாட்டின்னு கூப்பிடுவேன், ஓடி வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணுன்னு.
ஏம்மா ரொம்ப படம் கட்டாதம்மா போம்மா. உன் சோறை சாப்பிட்றதுக்கு வேற ஆளை பாரு, எனக்கு வெளியே போக வேண்டிய சோழி இருக்கு.
ஏன் சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறம் நீ இருந்தால் தானே வெளியே போவ?
என்ன டீ?
இல்லை அத்தை பாட்டி, வெளியே போயிட்டு வரும்போது சோறு இருக்குமா இருக்காதான் தெரியல, அதான் அத்தை பாட்டி சொன்னேன்.
ஏம்மா உன் சோறு எனக்கு வேண்டாமா, ரொம்ப படம் கட்டாம போமா நீ.
சரி இப்போ நான் போவாட்டா?
ஏம்மா போமா.
இல்லை நல்லா இன்னொரு வாட்டி சொல்லுங்க, அப்போ போகிறேன்.
ஏம்மா போமா தாயி.
சரி இப்போ போகிறேன், அப்புறம் மறுபடியும் வாரேன் என்ன?
சீ, இதெல்லாம் என்னன்னு வச்சு மேய்க்க எவ்வளோ தெரியல வீட்டில். அந்த கிழவி இருந்தால் என்ன பாடுபடுத்துதான் தெரிய மாட்டேங்கி. இவளை கண்டாலே பயந்துல கிடக்கு. இழுத்தக்க சோறு நல்லா வந்துட்டுல, பதம் பார்த்து தானக்கா இறக்கி வச்சிங்க? ஆமா குசுப்பா நல்லா வந்துருச்சு பார்த்துக்க. அதுக்கப்புறம் தம்பி இறக்கி வச்சு நல்லா தான் வந்திருக்கு. ஆ சரிக்கா, இந்த சாம்பாரும் கொதிச்சுட்டுனா அதையும் மாற்றி வச்சுட்டு அப்புறம் எதுவும் ரெண்டு கூட்டுக்கறி வைக்கணும்க்கா. ஏன்டி ரெண்டு மூணுலாம் போட்டு அவிச்சிட்டு கிடக்க முடியாது, ஏற்கனவே இவ பரத்தால போய் லேட் ஆயிட்டுடி. அக்கா அப்ப என்ன செய்ய? ஏன்டி எல்லா காயும் போட்டு ஒரு அவியல் மாதிரி வச்சிருவோம். அப்புறம் ஒரு அப்பளப்பை மட்டும் பொரிச்சிருவோம் டி. ஏக்கா ரசம் வைக்கண்டாமா? ரசம் வைப்போம் டி. ரசம் வைக்க எவ்வளோ நேரம் ஆகுது? 5 நிமிஷம் போதும் ரசம் வச்சிருவோம். ரெண்டு பொரியலும் கூட்டணும் வேணாம் டி, பாயசம்னா கொஞ்சம் வைப்போம். அப்படியாக்கா சரிக்கோ. யாட்டி சுடிதார் கறி நீ ஒன்று கவனிச்சியா? என்னக்கா?
ரெண்டு பேரும் நைஸாக வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு அடுப்புக்கிட்ட நின்றுட்டாவ பார்த்துக்க. நம்மளை போட்டு அவ்வளவு வெட்ட வைக்காவட்டி. அட ஆமாக்கா, இந்த நெட்டவல்லி எங்கே போய் கிடக்கான்னு தெரியல. இது ரெண்டும் சோறு பொங்கதே கறி வைக்கணும் அடுப்புக்கிட்ட விட்டு நகர மாட்டேங்கி நம்மளை போட்டு அவ்வளவு வேலை வாங்கிட்டு கிடக்காவ. அட ஆமாக்கா. ஏக்கா இன்னும் எவ்வளோ என்ன வெட்டணும்? என்ன எல்லாரும் சாப்பிடணும்ல, அவியல் மாதிரி வச்சிடலாம்னு சொன்னாவ இழிச்சக்கா. எல்லாத்தையும் நறுக்கிருங்க, இருக்க காய்கறி பூரா நறுக்கிருங்கம்மா.
இக்க சோறு கறியெல்லாம் பொங்கிட்டீங்க போலயே.
வெட்டி வா கொண்டு பரிசை வீட்டில் கொடுத்துட்டு வந்தியா? அவன் மாமி என்ன சொன்னா?
நாங்கள் பரிசை கொடுத்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், இன்னும் நிறைய பரிசுலாம் வாங்கணும்னு.
ஆமா, இதே மாதிரி பச்சை பிள்ளைகளுக்கு வச்சிருக்க பரிசு பூரா திருடிட்டு வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணிச்சோ மாமியா.
சும்மா அதையே சொல்லாத இழிச்சக்கா, நான் நல்லா பாடினேன்ல, நான் பாடின பாட்டுக்கு அவங்களுக்கு அருமை தெரிய மாட்டேங்கி, எனக்கு தெரியும்ல, அதனால ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தேன்.
எம்மா பெரிய பாட்டு, அதை கேட்கறது எங்களையும் சோறு பொங்க விடாம கூட்டு போயிருக்காங்க வரைக்கும்.
ஆ சரி, ரொம்ப நீட்டாமல் வேலையை பாருங்க.
சீ கோட்டிக்காரி.
ஏட்டி நீங்கள் ரெண்டு இந்த மூலையில் கிடந்து என்ன செய்றிய?
ஏன்டி அவியலுக்கு காய் வெட்டணும் மாம்டி, அவ்வளோ காய் எங்கள் கையில் கட்டி விட்டு சோறு கிண்டுறேன் குழம்பு கிண்டுறேன்னு அடுப்புக்கிட்ட இருந்து ரெண்டும் நகர மாட்டேங்கி பார்த்துக்க. அவ்வளோ காய் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வெட்டிக்கிட்டு கிடக்க முடி.
ஐயா எப்போ பாவமே.
ஆமாட்டி. சரி நெட்டவல்லி வா, நீ ஒரு கையை போடு, வெட்டி எடுப்போம்.
இந்த கையை போடு காலை போடலாம் வேண்டாம், நமக்கு இந்த வேலையெல்லாம் ஆகாது பார்த்துக்க.
ஏன்டி நீ அவளோட சேர்ந்து காயை வெட்டலாம்ல?
ஏன் புசு பக்கம் என்ன புசு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் பாட்டுக்கு போய் காய வெட்டுறேன்னு உட்காருவேன், காய வெட்டுறேன்னு கையை வெட்டிவிட்டேன்னு பார்த்துக்க. நீங்கள் எல்லாரும் இந்த சோறு பொங்குற வேலையெல்லாம் போட்டுவிட்டு என்னை ஆட்டோ பிடிச்சி ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். ஆட்டோவுக்கு ஒரு 500 ரூபா செலவாகும், ஆஸ்பத்திரிக்கு ஒரு 500 ரூபா செலவாகும். பொங்குன சோத்தையும் சாப்பிட முடியாது. எதுக்கு இவ்வளோ கவலை? பேசாமல் ஒரு ஓரமாக நான் பாட்டுக்கு இருக்கேனே. நீங்கள் எல்லாம் வெட்டி கறி வைங்க, எதுவும் சாப்பிட்டு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நான் சாப்பிட்டு சொல்லுதேன். என்ன உப்பு குறவாக இருக்கா காரம் குறவாக இருக்கான்னு சாப்பிட்டு சொல்லுதேன். நம்ம எதுக்கு போட்டு கையை நறுக்கிட்டு காலை நறுக்கிட்டு அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போய்க்கிட்டு?
ஏ எம்மா நல்லா படம் காட்டுதாம்மா, பேசி பேசியே தப்பிச்சிருதா. இவ்வளோ வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தர தரன்னு கொண்டு போய் குப்பை தொட்டில போட்டுரு இவளை.
சரி ஒத்த ரோசா போட்டு வெட்டு.
அம்மா நாங்கள் வெட்டுறோம்மா, நீ கிடந்து பாரு.
கட்டையும் கத்தி மட்டும்தான் ஆடுற மாதிரி இருக்கு, ஒரு காய் கூட தட்டில் விழ மாட்டேங்க.
ஏம்மா போ, படம் கட்டாம போயிரு, ஓரமா இரு போ.
எக்க சாம்பார் நல்ல மணமாக இருக்கு,
அப்படியாம்டி வீட்டில் பொடிச்ச பொடியை போட்டு வச்சோம்டி நல்லா இருக்கும்.
நல்ல வாடையாக இருக்குக்கா. போகும்போது கொஞ்சம் பொடி தந்து விடணும் என்னக்கா?
ஆ சரிம்டி தாரேன். பாத்தியாம்டி வந்ததுக்கு வேலையும் செய்யலை, வாசியில் பொடிக்கும் ரெடி பண்ணிட்டா. ஆமாக்கா.
ஏக்கா வாடையில நல்லா தான் இருக்கு, ஏதோ உப்பு தான் கொஞ்சம் குறவா இருக்க மாதிரி தோணுது.
என்னம்டி சாப்பிட்டு கூட பார்க்கல, நீ மோந்து பார்த்து சொல்லுதியோ? ஆமா இவ பெரிய வெங்கடேச பட்டு மோந்து பார்த்து சொல்லுதா. போட்டிக்கிட்டு போய் ஓரமா உட்காரு.
ஏக்கா இந்த உங்கள் பேஸில் உப்பு இருக்கா உங்கள் பேஸில் உப்பு இருப்பான்னு கேட்பாவில, அது மாதிரி உங்கள் சாம்பாரில் உப்பு இருக்கா உங்கள் சாம்பாரில் உப்பு இருக்கான்னு கேட்க போறிய. இலையில போட்டக்கப்புறம் பார்க்காம கொஞ்சம் வாயில் வச்சு நக்கி பாருங்க, உப்பு இல்லைன்னா இப்போயே போடுங்க.
அது போட்டுக்கிடுவோம் டீ, கொதிக்கட்டும்.
ஏன் புசுப்பாக்கா உள்ளி நல்ல உள்ளியாவில் இருக்கு, எந்த சந்தையிலேருந்து வாங்கின?
இந்த சாம்பார் தாளிக்க உள்ளியே இல்லைன்னு கிளவி புலம்பிட்டு அடைஞ்சு பார்த்துக்க. போகிறப்ப எனக்கு நாலு உள்ளி தா என்ன.
அம்மா நாலு உள்ளி எதுக்கு? தட்டோட தூக்கிட்டு போம்ட்டி, கிலோ 150 ரூபா தான், அது மட்டும் தந்துட்டா போதும்.
அம்மா காசு கொடுத்து வாங்குறதுக்கு நான் எதுக்கு இங்கே கேட்க போகிறேன்? நாலு முடி எங்கேயும் அவளுக்கு தராமல் தூக்கிட்டு போயிடணும்னு போறாம.
இங்கே கிடந்து வேலை பார்க்கறது பூரா நானும் வாசியில் கிடந்து அள்ளிட்டு போக பார்க்கா. யாட்டி நீ நல்லா உஷாரா இருந்துட்டி, நம்ம போகிறப்ப மிச்சம் மீதி எது இருந்தாலும் அள்ளிட்டு போயிடணும் என்ன, வீட்டில் போய் பங்கு வச்சுக்கிடணும். ஆ சரிக்கா.
ஏப்பு சுப்பாக்கா இழிச்சாக்கா, ஏன்டி நம்ம இந்த பொங்கல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கேயும் டூர் போவோமா?
டூரா? ஏன்டி சும்மா டூர் நடந்த காசு நம்ம அதுக்கலாம்?
அக்கா காசு ரெடி பண்ணிக்கோம்க்கா, போயிட்டுருவோம்க்கா.
எப்பா ஆமாம், ரொம்ப நாள் ஆயிட்டுல நம்ம எல்லாரும் சேர்ந்து போய். ஆமாக்கா, சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆயிட்டு. ஏட்டி எனக்கு ரொம்ப யோசனையாக தான் இருந்துச்சு, போயிட்டு வருமா?
அக்கா நல்லா இந்த ஆறு ஏரி குளமா இருக்கிற இடமா பார்த்து கூட்டிட்டு போங்கக்கா.
எதுக்கு இப்படி குதிக்க போறியோ?
ஏக்கா நீங்களே உயிரோட இருக்கும்போது நான் ஏன் குதிக்கணும்? ஏம்மா என்ன மாதிரி சொன்ன இந்த கொடக்கம்பி மாதிரி வாயை மட்டும் நீட்டி நீட்டி வச்சிருக்காவ. ஏக்கா அது இல்லைக்கா, எங்கள் வீட்டில் இருக்க இந்த கிழவியோட தொல்லை தாங்களை பார்த்துக்குங்க. ஆறு குளம் எங்கிட்டாவது கொண்டு போய் நைஸாக அப்படி தள்ளி விட்டு வந்துடலாம் தான் கேட்கேன்.
எம்மா பெரியவைய வீட்டில் இருக்க தெய்வம் மாதிரி, அவங்கள கொண்டு ஆத்துல களையணும்னு சொல்லுத.
ஏன் இழிச்சாக்கா அப்படியா? தெய்வத்தை கொண்டு வந்து உன் வீட்டில் 2 நாள் நிப்பாட்டட்டா? நீ ஊரை விட்டே ஓடிடுவ, அப்போ நீயே கொண்டு ஆற்றுல கரைச்சிடுவ.
யாம்டி நீங்க ரெண்டே எதுக்கு மட்டும் சும்மா பல்ல பல்ல காட்டுதிய? எக்கா சிரிப்பானியா வருதுக்கா. ஆமாக்கா. ஏட்டி புஷ்பா, நான் வெளில போயிருக்கேன், சோத்த போயிட்டு கூப்பிடு.
ஏன் இழிச்சாக்கா என் மேலே கோவமா? என் மேலே கோவப்பட்டு சாப்பிடாம இது போயிடாதீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் மனசு மாதிரி திரும்பி வந்தீங்கன்னா சோறு இருக்காது, ஏன்னா நான் சாப்பிட்ருவேன்.
ஏம்மா தின்னு மணி, இந்த பானை கிட்ட இருந்து இந்த பானையை மொத்தம் தின்னு. நீ திங்கிறதுக்கு தானே பிறந்திருக்க. எக்காவ எதனாலும் விளையாட சொல்லிட்டு இருப்பாக்கா, நீங்க கோவப்படாம இருங்க. ஏட்டி பாரு புஷ்பா எப்படி பண்ணிட்டு கிடக்கான்னு.
ஏக்கா சொல்லுறதுக்கு பூரா கோவப்பட்டீன்னு என்னக்கா செய்ய? சரி டூர் போகிற வேலையை பற்றி நாளைக்கு பேசுவோம். இப்போ சோறு பொங்க வேலையை பார்ப்பேன் என்ன? எல்லாரும் சண்டை போடாமல் சோறு பொங்குங்க.